அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 440வது நாளை எட்டியிருக்கிறது. அந்த 440வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை. நாம் இதில் கருத்து குழப்பங்களால் இஸ்லாமிய சமுதாயத்துக்கிடையே ஏற்படுகின்ற குழப்பங்களை பற்றி நேற்று வரைக்கும் பேசி வந்தோம். அதில் எந்த அளவுக்கு என்று சொன்னால், 440 நாட்களாக ஒரு 4 முனிசிபாலிட்டியை பிடிக்க முடியாத இஸ்ரேல் மிக எளிதாக 3 நாட்களில் 500 கிலோமீட்டர்களை சிரியாவில் பிடிக்க முடிந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே இருந்த ஒரு கருத்து வேறுபட்ட ஒரு குழு, அவர்களுக்கு முஸ்லீம்கள் எல்லோரும் எதிரிகளாக தெரிகிற அதே நேரத்தில் இஸ்ரேல் ஒரு எதிரியாக தெரியவில்லை, நண்பனாக தெரிகிறான். இதோடு அந்த இதனுடைய உக்கிரத்தை புரிந்து கொள்வதற்கு அது போதும் என்று விட்டு விடுகிறோம். இப்பொழுது இந்த பதிவில் ஹிஸ்புல்லா என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு கவலையை நாம் இந்த பதிவுகள் முழுவதும் தெரிவித்து வருகிறோம். குறிப்பாக நவம்பர் 27 ஏற்பட்ட ஒப்பந்தத்துக்கு பிறகு அது செயல் இயங்க முடியுமா, அந்த ஒப்பந்தத்தின் விதிகள் மிகவும் மோசமாக இருந்தது என்று பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் நேற்று ஒரு ஆய்வறிக்கை மிடில் ஈஸ்ட் ஐ என்று சொல்லக்கூடிய மேலை நாட்டு அமெரிக்காவினுடைய ஒரு இதழிலும், பாலஸ்தீன் கிரானிக்கிள் என்ற பத்திரிகையிலும், அதே போல இதர பத்திரிகைகளிலும் ஒரு ஆய்வறிக்கையை எல்லோரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பல தகவல்கள். ஒன்று, ஹிஸ்புல்லா தன்னுடைய வலுவை இழப்பதாகவும் இல்லை, தன்னுடைய ஃபயரிங் கெப்பாசிட்டி, தன்னுடைய தாக்கும் திறனை கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் அப்படியே பாதுகாத்து வருகிறது. அதனுடைய இப்போதைய வேலை என்னவென்று கேட்டால், லெபனானில் இருக்கக்கூடிய ஆட்சியை மாற்ற வேண்டும், அந்த ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற லெபனானுடைய அந்த தலைவர் மாற்றப்படுவார் என்பது உறுதியாகிவிட்டது. யார் வருவார் என்பதில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவானவர்களை முன்னணியில் நிற்கிறார்கள் என்பது ஒரு இந்த ஆய்வில் கிடைக்கின்ற ஒரு தகவல். இன்னொன்று, ஹிஸ்புல்லா உலகத்திலேயே மிகப்பெரியதொரு சிம்பல் ஆஃப் அப்ரஷன், அதாவது அமுக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக போராடுபவர்கள், எதிரிகளை அமுக்கக்கூடிய மக்களின் எதிரிகளை எதிர்த்து போராடுவதில் ஒரு சர்வதேச சிம்பலாக மாறி இருக்கிறது. இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு எதிரானவர்கள் சிலர் லெபனானில் இருந்தார்கள். அவர்கள் எப்போவுமே ஹிஸ்புல்லாவினால் தான் நமக்கு எல்லாமே கெட்டு போய்விடுகிறது, அதனுடைய ஆயுதங்களை பறிக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அவர்களும் வாயடைத்து போனார்கள். ஏனென்று சொன்னால், Hezbollah besides organising rationing of petrol and essential items distribution through government agencies. Hezbollah என்ன செய்யுதுன்னா, கவர்மெண்டே அது நடத்துகிற மாதிரி பெட்ரோலு, இது போல உள்ள அந்த நியாய விலை விநியோகத்தை ஹிஸ்புல்லா கையில் எடுத்து செய்கிறது. அதனால் இந்த அப்போசிஷன்னா எங்கே? சிரியாவில், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கு எதிரானவர்கள் opposition attacks have also been dented, அதெல்லாம் பலம் இழந்து போச்சுது to a certain extent by the rehabilitation work undertaken by Hezbollah. Hezbollah இடிபாடுகளை திரும்ப கட்டுகிறது, மறுவாழ்வுகளை மக்களுக்கு கொடுக்கிறது, எல்லோரையும் அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு சென்று விட்டது. இதில் முத்தாய்ப்பாக சதர்ன் லெபனான், தெற்கு லெபனான் ஹிஸ்புல்லாவுடைய கோட்டை என அறியப்பட்டது. அந்த கோட்டைக்குள் மக்கள் உற்சாகமாக ஒரு வெற்றி பெருமிதத்தோடு வந்து இருக்கிறார்கள். இஸ்ரேல் தொடுத்து வராதன்னு சொல்லியும் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த போதும். ஆனால் நேர்மாறாக சதர்ன் இஸ்ரேலுக்கு, அதாவது நார்தர்ன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு அங்கே உள்ள மக்கள் வரமாட்டேன்னு என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ அந்த ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க் வைகரையில் நாங்கள் ஒரு 4-5 இஷ்யூக்கு முன்னாடி போட்டிருந்தோம். 2006 இதே மாதிரி ஒரு அழிவை இஸ்ரேல் லெபனானில் ஏற்படுத்தியது. அப்பொழுது ஹிஸ்புல்லாவுடைய வேகமான அந்த மறுவாழ்வு திட்டம் அந்த மக்களை அந்த இழப்புகளை மிக எளிதாக எதிர்கொள்வதற்கும் வெற்றி கொள்வதற்கும் சுகமான வாழ்க்கைக்கு மீண்டும் வருவதற்கும் உதவி செய்தது. அதே வேகத்தோடு இப்பொழுது வேலை செய்கிறார்கள். நம்ம ஹிஸ்புல்லாவுடைய ஹர்லே ஹசானா பேங்குகளை, வங்கிகளை, ஹர்லே ஹசானா சென்டர்களை, மையப்பகுதிகளை இஸ்ரேல் தாக்கியதுன்னு இடையில பார்த்தோம். இஸ்ரேல் தாக்கி கொண்டே இருந்தது. அதனால் ஒன்றும் அழிந்து போகல. அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷன்ஸியா, இது வந்து ஒரு கட்டடத்தோட நீ ஒரு கட்டடத்தை குண்டு போட்டோம்னா எல்லாம் அழிஞ்சிடணும் இல்லை, எங்கள் கிளைகள் லெபனான் முழுவதும் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதன் வழியாக அவர்கள் செய்கின்ற அந்த உதவி பெரிய அளவில் அந்த மக்களை மறுவாழ்வுக்கு கொண்டு வந்து விட்டது. இதனால் எதிரிகள், ஹிஸ்புல்லாவினுடைய லெபனான் எதிரிகளினுடைய பேச்சுக்கள், பிரச்சாரங்கள் எதுவும் எடுபடவில்லை என்று அந்த ஆய்வு சொல்கிறது. அடுத்தது, barring the group from having military presence south of the Litani River, those close to Hezbollah say it is unclear whether that means its fighters, many of whom are residents of villages and towns in the south, would be able to return. அதாவது அந்த லிட்டானி ரிவருக்கு பின்பகுதியில் உள்ள பின்னாடி போயிடணுங்கிறது இந்த எக்ரிமெண்ட்ல ஒரு பகுதி. ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய பல போராளிகள் இந்த பகுதியை சார்ந்தவர்கள். அவர்கள் வில்லேஜ்லேயே அங்கே இங்கிருந்து வரக்கூடியவங்க தான். அவங்க அதை போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியல, அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. இதனால இஸ்ரேலில் இருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு, நார்தன் இஸ்ரேலுக்கு போக சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க இன்னும் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, இல்லை ஹிஸ்புல்லா போயிட்டுங்கிறாங்க, இல்லை ஹிஸ்புல்லா போராளிகள் இன்னும் அங்கே இருக்கு, அவனுக்கு அங்கே தான் வீடு, அப்புறம் அவன் எப்படி அங்கேருந்து போவான்ங்கிறது இந்த அறிக்கை நமக்கு சொல்லுகின்ற செய்தி. இன்னொன்று என்னவென்று சொன்னால், Jana Qadri and Tala Alil in their piece on the website Al Mayadeen, அல்மயாதீனில் ஒரு கட்டுரையில் சொல்லுகிறார்கள், opines that Hezbollah's steadfast ability to endure and confront One of the most technologically advanced militaries on the planet highlights its endurance power. இஸ்ரேலை எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, one of the most technologically advanced militaries on the planet, பூமி பந்தில் நுண்மா நுழைப்புலம் சார்பாக மிக அதிகமான பலத்தை பெற்ற ஒரு பெரிய சக்தியை எதிர்த்து அவர்களால் ஒரு வருடம் சண்டையிட முடிந்தது. கடைசியில் இவர்கள்தான் மண்டியிட்டு ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள் என்பது அவர்களுடைய மிகப்பெரியதொரு சக்தியை காட்டுகிறது. அந்த சக்தியை அவர்கள் விடுவதாக இல்லை. எந்த ஒப்பந்தத்தையும் காட்டி, ஒப்பந்தத்தை எவன் கையெழுத்து போட்டானே அவனே இப்போ பதவியிலிருந்து தூக்கி வெளியில போடுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஹிஸ்புல்லா இப்போ அங்கங்கே சில தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நான் வைகரை விஷன் சேனல்ல சொல்லியிருக்கேன். ஆனால் ஹிஸ்புல்லாவை நான் தான் தாக்கணும்னு சொல்றது இல்லை. இஸ்ரேல் மிலிட்ரியும் ஹிஸ்புல்லா தான், அவங்க ஹிஸ்புல்லா தாக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் லெபனானுடைய மிலிட்டரி சைலண்டாக இருக்கு இதில். அது சீஸ்ஃபயர் வருகின்ற போது இஸ்ரேலுடைய அத்துமீறல்களை ஹிஸ்புல்லா தான் எதிர்கொள்ள முடியும் என்பதை தெளிவாக அந்த அரசாங்கத்துக்கு சொல்லிவிட்டது. Hezbollah amplified its influence far beyond Lebanon borders. Lebanon பார்டர்ஸுக்கு அப்பால் பட்டும், லெபனானுக்கு அப்பால் பட்டும் தன்னுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்பதை ஹிஸ்புல்லா காட்டியிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி. அது உலகெங்கிலும் அநியாயத்துக்கு எதிராக போராடுகின்ற மக்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருவது என்று அந்த அறிக்கையின் இன்னொரு பகுதி சொல்லுகிறது. அது எப்படி அந்த அநியாயத்துக்கு எதிராக போராடுபவர்களை இன்ஸ்பயர் பண்ணது, உற்சாகம் தருகிறது என்பதை இப்படி குறிப்பிடுகிறார்கள். Inspiring solidarity across diverse communities, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய பகுதி. United in the pursuit of justice. அதாவது ஹிஸ்புல்லாவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, லெபனானில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்தவரையும் நியாயத்துக்காக போராடுவதற்கு கொண்டு வர முடிந்த ஒரு ஆற்றலை பெற்றதாக இருக்கிறது. இது உலகெங்கிலும் அநியாயத்துக்காக போராடுபவர்கள் தங்களுக்கிடையே ஏற்படுகின்ற சின்ன சின்ன குழுக்களை பகைத்து கொள்ளாமல் அவர்களையும் அரவணைத்து கொண்டு நீதிக்காக போராட வேண்டும் என்ற உள்ளுணர்வை தந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஹிஸ்புல்லா தன்னுடைய நிலைகளை இப்பொழுது உறுதிப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. அதனால் காலனி ஆதிக்கமும் இம்பீரியலிசம் என்று சொல்லக்கூடிய ஒற்றை ஒரு ஆட்சி, ஒற்றை ஹெக்மனி, அமெரிக்கன் ஹெக்மனின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தையும் உடைப்பதற்கு போதுமான பலமுள்ளதாக இருக்கிறது. ஆகவே அது இப்பொழுது எல்லா விதத்திலும் பலமாக இருக்கிறது. இனி ஓரிரு நாட்களிலோ ஓரிரு வாரங்களிலோ ஓரிரு மாதங்களிலோ லெபனானுடைய மிலிட்டரி எங்களால் முடியாது, ஹிஸ்புல்லாவால் தான் முடியும் என அது இந்த ப்ளூ லைன்ல இருந்து பின்வாங்குவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படியானால் மீண்டும் ஹிஸ்புல்லா போர்க்களத்துக்கு வரும். அதனால் அது தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுமானங்களை அழிக்காமல் பாதுகாத்து வருகிறது. இப்பொழுது அதனுடைய பிரதான வேலைகளில் ரெண்டெண்ணத்தில் அது ரெண்டு, அதில் ஒன்றில் வெற்றி பெற்று இருக்கிறது. அது தன்னுடைய பகுதியில், அதாவது சதர்ன் லெபனான், தெற்கு லெபனானில் தன்னுடைய பகுதி என அறிவித்து அந்த பகுதியில் தன்னுடைய மக்களை நன்றாக வைத்துக் கொள்கிறது. இதர பகுதிகளில் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கை செய்கிறது. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, ஆட்சி கவிழ்ப்பை ஆட்சியில் இருப்பவர்களை அகற்றிவிட்டு இப்பொழுது போட்ட ஒப்பந்தம் செல்லாது என்று அறிவிக்கின்ற முயற்சியை செய்து வருகிறது. அதில் இப்பொழுது போற போக்கில் ஹிஸ்புல்லாவை சார்ந்த ஒருவரை, ஹிஸ்புல்லாவுக்கு அனுதாபமாக அல்லது அவர்களில் ஒருவரை அங்கே ஆட்சியை பிடிப்பதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது என்று அந்த அறிக்கை முடிகிறது. ஆகவே இது ஒரு கிரீன் லைன், ஒரு பச்சை கோடு ஃபார் ஹிஸ்புல்லா என்று சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.